வாரணாசியில் போட்டியிடும் மோடியை எதிர்த்து தமிழக விவசாயிகள் நூற்று பதினோரு பேர் மனு தாக்கல் செய்ய உள்ளனர். விவசாயி ஐயா கண்ணு பேட்டி. இந்தியாவில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருச்சியில் உள்ள தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் தமிழகத்தைச் சேர்ந்த நூற்று பதினோரு விவசாயிகள் வாரணாசியில் போட்டியிடும் மோடிக்கு எதிராக மனு தாக்கல் செய்ய உள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு ஐயா கண்ணு அளித்த பேட்டியின் போது கூறுகையில்,
ஜனநாயக நாட்டில் உரிமைக்காக போராடுவது, உரிமைக்காக கேட்பது, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீரிலும் பயணம் செய்வது எல்லோருக்கும் உள்ள உரிமை. ஆனால் விவசாயிகள் மட்டும் பஞ்சாப்லேருந்து டெல்லிக்கு போகக்கூடாது, ஹரியானாலேருந்து டெல்லிக்கு போகக்கூடாது என்று விவசாயிகளை மிரட்டுவது, தமிழ்நாட்டிலிருந்து விவசாயிகள் டெல்லிக்கு வரக்கூடாது என்பது, இதெல்லாம் வந்து ஒரு சர்வாதிகார நாட்டில் நடக்கின்றது போல் இருக்கிறது. எங்களை நாங்கள் என்ன கேட்குறோம்? மோடி ஐயா எலெக்ஷன் முடி என்ன சொன்னாரோ, இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை விவசாய விளைபொருளுக்கு தருகிறேன் என்று சொன்னார். அதை கொடுத்தா போதுங்கிறோம். கார்ப்பரேட் கம்பெனி ஐநூறு பேர்த்துக்கு முப்பது லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நாங்கள் கேட்குறது ஒரு லட்சம் கோடி தான். தொண்ணூத்தஞ்சு கோடி விவசாயிகள், இந்த தொண்ணூத்தஞ்சு கோடியில் தொண்ணூறு கோடி இந்து விவசாயிகள் வாங்கிய ஒரு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணால் போதும் தான் நாங்கள் கேட்குறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை ஏற்க மத்திய அரசு மறுக்கிறது. சரி, எங்களுக்கு லாபகரமான விலையும் கிடையாது, கடன் தள்ளுபடியும் கிடையாது. ஒரு கிலோ பதினெட்டு ரூபா விற்ற நெல்லுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேன் நாங்கள் ரெண்டு மடங்குன்னா. இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்து ஒரு ரூபா லஞ்சம் வாங்கிக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதே ரெண்டாயிரத்தி எழுநூறுவா விற்ற ஒரு டன் கரும்புக்கு மூ எட்டாயிரத்தி நூறுரூவா தரேன்ட்டு இப்போ மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபா தரேன். இது நியாயமா என்பதற்காக போராடினால் போராடக்கூடாது. ஐம்பது அறுபது வயசில் இருந்த விவசாயிகளுக்கெல்லாம் மகன் மகள் சோறு போட மாட்டேங்கிறான். இப்போ எங்களுக்கு ஒரு ஐயாயிரரூவா பென்ஷன் கொடுனா தரமாட்டேங்கிறாங்க. அதற்காக டெல்லியிலே சென்று போராடுவதற்கு உரிமை கிடையாது என்கிறார்கள். அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, மோடி ஐயா எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லாதனால இப்போ வாரணாசியில் போய் நூற்றி இந்தியாவிலேருந்து ஒரு ஆயிரம் விவசாயிகள் வர சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலேருந்து நூற்றி பதினோரு பேர் போய் நாமினேஷன் தாக்கல் பண்ண போகிறோம். நாமினேஷன் எப்படின்னா, துண்டு வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுலாம் கிடையாது. வேஷ்டி சட்டை இல்லாமல் துண்டு இல்லாமல் போய் இது நியாயமாக எங்கள் வேஷ்டி சட்டையெல்லாம் பிடுங்கிட்ட, இப்போ எங்கள் கோமணத்தையும் வந்தால் பிடுங்கிடுவேன், அதனால் பொதுமக்களே எங்களை காப்பாற்றுங்கள் என்று ஊர்வலமாக சென்று நாமினேஷன் தாக்கல் பண்ண போகிறோம். நூற்றி பதினோரு விவசாயி வாரணாசியில்.
நூற்றி பதினா பதினோரு பேரா?
ஆமாம்
நூற்றி பதினோரு பேர் இப்போ நான் தாக்கல் பண்ண போறீங்க.
ஆமாம்.
அது வந்து தேர்தலை சீர்குலைக்கிற மாதிரி இருக்காதா? நூற்றி பதினோரு பேர் தாக்கல் பண்ணுறது
எப்படி சீர்குலைக்கும்? எங்களுடைய உரிமை, எங்களை அடிப்படை உரிமையை காலி பண்ண பார்க்குறாருல, அது எப்படி சீர்குலைக்கிற மாதிரி இருக்கும்? எங்களுக்கு நாமம் போட்டார், லாபகரமான விலை கொடுக்காம நாமம் போட்டார். அந்த நாமத்தை காமிக்கிறது தான் நூற்றி பதினோரு பேர் போகிறோம்.
எப்போ புறப்பட போறீங்க? என்ன?
பத்தாந்தேதி கிளம்புறோம் இதை விட்டு. இங்கே காலையில் மூன்றரை மணிக்கு கிளம்பி டெல்லி போயிட்டு இப்போ ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு திங்கக்கிழமை பதினொ பன்னெண்டாந்தேதி அங்கே இருந்துட்டு பதிமூணாந்தேதி நாமினேஷன் தாக்கல் பண்ணுறோம்.